வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு 11 வத்தல், 1 டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் அரிசி, அப்புறம் 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கருகிராமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசம் வந்ததும் அது தட்டுக்கு மாற்றிடலாம். அது ஆறட்டும். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவு பூண்டு இஞ்சி ரெண்டுத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிடட்டும். இது வதங்கும் போது இதோட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் சாப்பிடும்போது இது கடிப்படுறது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இது நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பல்லாரி வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்ருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகணும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதெல்லாம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். போன்லெஸ் ரெண்டு நாய் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கலந்து தான் எடுத்துருக்கிறேன். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஒன்று போல் சேரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ மிளகாயில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். சிக்கன் இப்போ ஓரளவு வெந்துருச்சு. அதில் உள்ள தண்ணியும் வத்திருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ அடித்து எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்த பிறகு மிக்சி ஜார் அலசி லேசாக அந்த தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம சிக்கன் வேகிற அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு கிரேவி பதம் வரணும் அப்படின்னா கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க. இல்லாட்டினா சிக்கன் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். 10 நிமிஷத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் திக்காகவே வச்சுருக்கிறேன்.
உங்களுக்கு வேணுன்னா கிரேவி பதத்தில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா இப்படி ட்ரையாக எடுத்து சாப்பிடுங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக திருப்பி திருப்பி செய்வீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் உள்ள மசாலா பொருள் தான் ரொம்ப முக்கியமானது. இதே அளவு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் அருமையாக இருக்கும். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.